உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை மேலே பிரச்சனை மேலே பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குதா? இதுக்கு முடிவே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஆனால் ஒரு முடிவு இருக்குது. அதுதான் இயேசு. இயேசு மட்டும்தான் உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவாக இருக்கிறாரு. எக்ஸாம்பிளாக நான் ஒன்று சொல்லட்டா? பைபிளில் ஒன்று நடந்துச்சு. அந்த சம்பவம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு விதவை இருந்தாங்க. அவங்களுடைய மகன் மரித்து பாடையில் போனாங்க. அப்போது இயேசு அதை பார்த்தாரு. அப்போ போயிட்டு அந்த பாடை மீது அவருடைய கையை வைத்த போது அந்த பையன் உயிரோட எழுந்தான். அப்போது அந்த விதவையின் பிரச்சனை அந்த இடத்துல மாறினது. அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனை மாறணும்னா ஒன்றே ஒன்று நீங்கள் பண்ணணும், இயேசுவை விசுவாசிக்கணும். இயேசு கிறிஸ்து உண்மையான தேவன்னு விசுவாசிக்கணும், நம்பணும். உங்கள் விசுவாசத்தின் நம்பிக்கையும் அதே போல் நீங்கள் அவரிடத்துல சொல்கிற காரியமும் தான் உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவாய் வந்து நிற்கணும். சிம்பிளாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, வெற்றியை பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை பெற்றுக்கொள்ள இயேசுவிடம் வாருங்கள்.